ஆ சொல்லுங்க.
என்ன பண்ணிட்டு இருக்க? சாப்பிட்லாமா?
ஆ சாப்பிடலாங்க.
சாப்பாடாச்சா?
இது சுண்டக்காவெல்லாம் காஞ்சிருச்சுல்ல, அதை மோரில் போட்டு வச்சுருந்தேன்.
ஆ ஆ
அதெல்லாம் எடுத்து தாம்பாளத்தில் போட்டு வச்சுருக்கேன்.
ஆ சரி.
சாப்பிட்றதுக்கு முன்னாடி இதை கொண்டு போய் ஃபர்ஸ்ட் வெயிலில் வச்சுட்டு வந்துருங்க, அப்புறமா சாப்பிட்லாம்.
ஆ ஆ
இதுங்க இந்த கொசுவலை மாதிரி ஒரு ஷால் இருக்கும்ல, நல்லா மெலிசா, அதை வந்து மேலே அப்படி போட்டு விட்ருங்க.
ஆமாம். ஆ
ஏன்னா தூசி மண் ஏதாவது வந்து இதாகாமல் இருக்கும்.
ஆ சரி. ஆ
நல்லா போட்டு கவர் பண்ணிட்டு நல்லா வெயிலில் வச்சுட்டு வந்துருங்க, சாப்பிட்லாம். இந்தாங்க.
ஆ சரி. இந்த கத்திரிக்காய் நம்மளுக்கு சைடில் ஒரு நாலு காய் இருந்துச்சு.
கத்திரிக்காவா இவ்வளோதான் இருந்துச்சா?
ஆ அவ்வளோதான் இருந்துச்சு. இன்னொரு நாலு காய் வரும், இன்னும் ரெண்டு நாள் விட்டா எல்லாம் மாறிடுச்சு காய்.
சரி ஆ சரி, இன்னொரு நாலு காய் வந்துச்சுன்னா அது எல்லாத்தையும் போட்டு வறுத்துக்கலாம்.
ம் ஆ சரி.
சரி இந்தாங்க, இதை கொண்டு போய் வெயிலில் வச்சுட்டு வந்துடுங்க.
ம் கொண்டு ஆ சரி.
ஷால் எடுத்துக்கோங்க.
ஆ
நான் சா அடியில் கவர் பண்ணுங்க.
ஆ
ம் வச்சிட்டிங்களா? கட்டிலில் வைக்கலாம்ல.
கட்டில் அப்புறம் போட்டுக்கிறேன். இப்போ மாடு
என்ன சாப்பாடுனா என்ன சாப்பாடு? காளான் பிரியாணி.
காளான் பிரியாணி.
காளான் பிரியாணி, சூப்பரான காளான் பிரியாணி.
நல்லா அடிக்கிற வெயிலுக்கு பிரியாணி, தண்ணி குடி சமாளிக்க முடியாது.
ஆமாம், தக்காளி சோறு இதெல்லாம் இப்போ செஞ்சோம்னா தண்ணி தாக அடிச்சிட்டே இருக்கும்.
ம்
அரிசி வேகணும். பாப்பாக்காக லஞ்ச் பாக்ஸ் இதெல்லாம்.
சரி சரி.
ம் காளான் பிரியாணி போட்டுக்கலாம். அடுத்து பிரியாணிக்கு தயிர் பச்சடி.
தயிர் பச்சடி
தயிர் பச்சடி இல்லாமல் பிரியாணியா?
இல்லை, மெயினாக தான்
ம் வச்சுக்கலாம். வெள்ளரிக்காய் இல்லை, தீந்துருச்சு. வெள்ளரிக்காய் போட்டால் சூப்பராக இருக்கும். இன்றைக்கி வந்து காளான் பிரியாணி ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கப்புறம் தயிர் பச்சடி.
காளான் பிரியாணி, தயிர் பச்சடி.
இன்றைக்கி தான் எங்கள் வீட்டில் சாப்பாடு ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Bye friends.
Bye friends.